இந்த பதிவு மருத்துவ குறிப்பு பற்றிய பதிவு கிடையாது, ஒரு மருத்துவரை பற்றிய பதிவு. நடிகர் robo Shankar அவர்கள் ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டு மோசமாகி இன்னைக்கு மீண்டும் உயிர் பிறந்திருக்கிறாருன்னு தான் நம்ம சொல்லணும். அதே தேஜஸோட வலம் வர்ற robo Shankar அவர்கள், அவரை குணப்படுத்திய மருத்துவர் doctor dharmalingam ஐயா அவர்களை பற்றி தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஒரு நிகழ்ச்சியில் இதை robo Shankar அவர்களே சொல்லியிருக்காரு. அடையாறில் கிளினிக் வச்சிருக்காரு doctor dharmalingam அவர்கள். வர்மக்கலை ஆசான், என்னுடைய மருத்துவ கல்லூரியுடைய சேர்மன். அவர்கிட்ட தான் நம்ம வந்து பயிற்சி எடுத்தோங்கிறத நான் சொல்லிக்கிறத பெருமையாக நினைக்கிறேன். படிக்கும் காலத்திலேயே அவர் வந்து சொல்லக்கூடிய விஷயம், வெளியே போய் நான் இந்த நோயை குணப்படுத்துவேன்னு நீங்கள் விளம்பரம் படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். அதனால தான் என்னுடைய பதிவுகள் எல்லாமே ஒரு மருத்துவ விழிப்புணர்வு சேவைக்காக தான் நான் பதிவு போடுறேன்.
மதிப்புக்குரிய
nakkeran gopal அவர்கள் வந்து என்னுடைய சேர்மன் doctor dharmalingam ஐயா அவருடைய நெருங்கிய நண்பர். அவர் மூலமாக தான் robo Shankar போய் சிகிச்சை எடுத்துக்கிட்டதா சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு மருத்துவ சேவையை அறிமுகப்படுத்தி வச்ச nakkeran gopal ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
அவருடைய
சேவையை நினைச்சு ரொம்ப பெருமை அடைகிறேன். அவருடைய மாணவியாக நான் வந்து இந்த பதிவை வந்து போட்டு அவரை பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். doctor dharmalingam ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.